வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரி அருள்மிகு ஶ்ரீ கெங்கையம்மன் ஆலய 41ஆம் ஆண்டு விஜயதசமி இலக்கிய விழா மிக பிரம்மாண்ட பந்தலில் முத்தான 3 நாள் நிகழ்ச்சிகள். அக்டோபர் 3 வெள்ளிக்கிழமை மாலை 3 மணிக்கு மாபெரும் நகைச்சுவை பட்டிமன்றம். தலைப்பு இலக்கிய பந்தலில் கண்ணதாசன் மொட்டுக்கள். நடுவர் திருமதி சுசித்ரா பாலசுப்ரமணியம் அவர்களின் மாபெரும் நகைச்சுவை பட்டிமன்றம் நடைபெறும். அக்டோபர் 3 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு பட்டிமன்றம். தலைப்பு வாழ்க்கை பூந்தோட்டமா போராட்டமா? நடுவர் புலவர் ராமலிங்கம் அவர்களின் மாபெரும் சிந்திக்க வைக்கும் பட்டிமன்றம் நடைபெறும். அக்டோபர் 4 சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு மாபெரும் இன்னிசை பாட்டுமன்றம். தலைப்பு அன்றும் இன்றும் திரை இசை பாடல்கள், இன்புற்று மகிழ்வதற்கா பின்பற்றி வாழ்வதற்கா? நடுவர் இசைத்தென்றல் கலக்கல் காங்கேயன் அவர்களின் தலைமையில் மாபெரும் இன்னிசை பாட்டுமன்றம் நடைபெறும். அக்டோபர் 4 சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மண்ணுக்கேற்ற ராகம் மக்கள் இசை பாடல்கள். விஜய் டிவி புகழ் திரைப்பட பின்னணி பாடகர் மக்கள் இசை மன்னன் செந்தில் கணேஷ், மக்கள் செல்வி ராஜலட்சுமி குழுவினர்களின் மாபெரும் மக்கள் இசை நிகழ்ச்சி நடைபெறும். அக்டோபர் 5 ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணிக்கு மாபெரும் இன்னிசை பட்டிமன்றம். தலைப்பு சமுதாய நலன் மேலோங்க மக்கள் மனம் கவர்ந்த பாடல்களை தந்தவர் யார்? நடுவர் மக்கள் கவிஞர் அரு நாகப்பன் அவர்களின் தலைமையில் இன்னிசை கலந்த பாட்டு பட்டிமன்றம் நடைபெறும். அக்டோபர் 5 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு தமிழ் இனிமை பட்டிமன்றம். தலைப்பு அழைத்த உடனே அருள் பாலிப்பது அம்மையா அப்பனா? நடுவர் கலைமாமணி பேராசிரியர் முனைவர் கு ஞானசம்பந்தன் அவர்களின் தலைமையில் மாபெரும் தமிழ் இனிமை பட்டிமன்றம் நடைபெறும். முத்தான 3 நாள் விஜயதசமி இலக்கிய விழாவில் அன்பர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு இலக்கிய விழாவை சிறப்பிக்க அன்போடு அழைக்கிறோம். வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். 9677858483, 9677858483.